வணக்கம், என் பெயர் ப.நா.ஒபிஷ்கா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். வாகை தமிழ்ச்சங்கம் காமராஜர் அவர்கள் பே பிறந்தநாள் முன்னிட்டு பேச்சு போட்டி நடைபெறுவதால் அதில் நான் கலந்து கொண்டேன். நான் விரும்பும் தலைவர் காமராஜர். நம் மனதில் இன்றும் நினைத்து கொண்டிருக்கும் தலைவர்கள் ஒருவர் கருமை வீரர் காமராஜர். தமிழகத்தை தலை நிமிர செய்வதற்காக அயராது உழைத்த தன்னலமற்ற தலைவர் காமராஜர் ஆவார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எவ்வாறு அரசியல் செய்ய வேண்டும் என்று எடுத்துரைத்த மாமனிதன் பெருந்தலைவர் காமராஜர் ஆவார். நம் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைஞ்சாம் தேதி பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள் ஆவார். இளம் வயதிலேயே இவர் தந்தை இழந்து விட்டார். தந்தை இழந்த பின்பு பொருளை ஈட்டுவதற்காக மாமாவின் கடையில் வேலை செய்தார். வேலை செய்து கொண்டிருக்கும் போதே செய்தித்தாள்களை படிப்பது, தலைவர்களின் சொற்பொழிவை கேட்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். பின் நாட்டின் மீது இருந்த பற்றால் காங்கிரஸ் கட்சியில் தொண்டனாக சேர்ந்தார். தலைவராக பொறுப்பேற்க வைத்தது. ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நடைபெற்ற ஆகஸ்ட் புரட்சி போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டார். அரசியலில் அரசியலில் ஒரு தொண்டராக இருந்த கருமை வீரர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த பெருமைக்குரியவர். முதலமைச்சராக இருந்தபோது மக்களுக்கு இவர் செய்த சேவைகள் அளவுக்கரியது. நாட்டில் விவசாயத்தை பெருக்குவதற்காக பல நீர்த்தேக்க திட்டங்களை அமைத்து நீர் வளத்தையும் நில வளத்தையும் பெருக்கினார். நாட்டின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு தொழிற்சாலைகளை நிறுவினார். படிக்காத மேதை என்ற புகழு புகழு புகழுக்கு புகழ படிக்காத மேதை என்ற புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கும் க காமராஜர் அவர்கள் குழந்தைகள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஏழை மாணவர்கள் அனைவரும் படி பள்ளிக்கூடங்களை படிக்க வேண்டும் என பள்ளிக்கூடங்களை நிறுவினார். பெருந்தலைவர் காமராஜர் உருவாக்கி வைத்த சத்துணவு திட்டம் இன்றும் அரசு பள்ளிகளில் நடைமுறையில் இருந்து வருகிறது. அவர் கல்வி கற்கவில்லை என்றாலும் வளர்ந்து வரும் பிள்ளைகள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என என நினைத்தவர் காமராஜர் ஆவார். இன்று அனைவரும் கல்வி கற்று வாழ்வில் சாதனை படைத்து வருகிறார்கள். குடும் குடும்ப குடும்ப வாழ்க்கை, ஆட்சி முறை என அனைத்திலும் சிறந்து விளங்கியவர். அரசியல் மூலம் மிக உயர்ந்த இடத்திற்கு போனாலும் தனது வாழ்நாள் முழுவதும் எளிமையாக வாழ்ந்தவர். தன்னலம் கருத்தாமல் பிறர் நலம் கரு பிறர் நலம் கருதி வாழ்ந்த தியாக செம்மல் பெருந்தலைவர் காமராஜர் ஆவார். புகழின் உச்சத்தை அடைந்த காமராஜர்.
காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இவ்வுலகை விட்டு பிரிந்தார். நன்றி.